அக்ஷய குபேர வணக்கங்கள். சசிராஜ யோகம் ரொம்ப விசேஷமானது. இந்த சசிராஜ யோகமானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஜாதகத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சந்திரனுடைய சேர்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதாவது இரண்டாம் இடத்துலையோ, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்திலேயோ தொழில் ஸ்தானத்திலேயோ சுபகிரகங்களுடைய பார்வை பெற்று சூரியன் சந்திரன் வந்து யோகாதிபதிகளாக இருந்து இவங்களுக்கு ஜாதகத்தில் நல்ல அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா இவர்களுக்கெல்லாம் இந்த சசிராஜ யோகமானது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் ராஜகிரகம் என்று சொல்லப்படக்கூடிய சூரியனும் மனோகாரகனாக சொல்லப்படக்கூடிய சந்திர பகவானும் ஒரு ஜாதகருக்கு நல்லபடியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக தொழிலையும் சரி உடல் ரீதியாகவும் சரி பலவிதமான பிரச்சனைகள் நிவர்த்தியாகி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவங்களுக்குலாம் இந்த அமைப்பெல்லாம் நல்லா வேலை செய்யும். இதோட வந்து செல்வமும் சேர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ அப்போ இதில் சசிராஜ யோகமானது 3 ராசிகளுக்கு சிறப்பான பலன்களை தர இருக்கு அப்படின்னா சூரியன் வந்து இப்போ மிதுன ராசியில பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, 2.5 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடிய இந்த சந்திர பகவான் ஜூன் 24ஆம் தேதி மிதுன ராசிக்குள்ள நுழைஞ்ச அமைப்பு. சந்திரன் மிதுன ராசியில் நுழையும் போது ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய சூரியனும் சேர்ந்து இந்த சசிராஜ யோகம் அப்படிங்கிறது ஏற்படுத்தக்கூடியது. அதாவது சூரியன் சந்திரனுடைய காம்பினேஷன். இது நிறைய பேர் நம்ம சொல்றோம், இந்த அமாவாசை அப்படிங்கிற அமைப்புல சொல்றோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இந்த சசிராஜ யோகமானது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேருக்கு அதிர்ஷ்டம். இந்த அமாவாசையில பிறந்தவங்களாம் வந்து யோசிக்கிறாங்க, அமாவாசையில பிறந்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா யோகமே இல்லையா, அதிர்ஷ்டமே இல்லையா, அப்படிலாம் கிடையாது. அமாவாசையில பிறந்தவங்க எத்தனையோ பேர் ஜெயிச்சிருக்காங்க வாழ்க்கையில், மிகப்பெரிய யோகத்தை பெற்றிருக்கிறார்கள். அமாவாசை யோகமும் சிறப்பாக உண்டு. அதனால தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், வெளிநாடு செல்வதற்குள்ள வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சசிராஜ யோகத்தால் இவ்வளோ வாய்ப்பு, இவ்வளோ நற்பலங்கள் எல்லாம் உண்டு. தொழில் முன்னேற்றம், வியாபாரம், குழந்தை பேர் எல்லாத்தையும் கொடுக்கும். அதுல முதல்ல வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சசிராஜ யோகமானது இவர்களுக்கு ஒரு மன திருப்தி, ஒரு கான்ஃபிடென்ட்டை உருவாக்கி கொடுக்கும். ஒரு ஒரு விஷயத்தை நம்ம வந்து மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மனதுக்கு பிடித்த செயல்களை தனக்கு பிடித்த மாதிரி தனக்கு நேர்த்தியான விஷயங்களை தனக்கு உண்டான தோரணையில செய்யும் பொழுது ஒரு மன திருப்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த சசிராஜ யோகம் இவங்களுக்கு இந்த நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பேச்சு மற்றவர்களுடைய ஈர்க்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். எழுத்து கலை தொடர்பான துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ அதனால் வரன் வரல, வந்து நிற்க மாட்டேங்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கலத்திரக்காரகன் வந்து நல்லா இருக்கணும். இரண்டாம் இடம் கலத்திரக்காரகனும் சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக டக்கு டக்குன்னு ஆயிரும். இதுக்கு மேலே தடை வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தினுடைய அமைப்பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுனராசிக்காரர்கள் கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்களுக்கு நல்ல அமைப்பு உண்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிகளுக்கு இந்த அமைப்பு வந்து. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 10வது வீட்டில் இந்த சசிராதித்ய ராஜயோகமானது வேலை மற்றும் வணிகத்தில் சிறப்பான முன்னேற்றங்களை தர இருக்கு. வணிகர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை கிடைக்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஒரு புது கான்ட்ராக்டை சைன் பண்ணுவீங்க. புது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் பேசுறது, கன்வர்சேஷன் எல்லாத்தையும் கொடுக்கும். பணியிடத்தில் வேலைகள் எல்லாம் வெற்றிகரமாக முடிவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்லைன் தொடர்பான செயல்பாடுகளில் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் தடைபட்டு நிற்கிறது, ரொம்ப நாளாக ப்ரமோஷன் வராமல் நின்றுட்டு இருக்கிறது, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலதிபர்கள் எல்லாம் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 10ஆம் இடத்தில் கன்னி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் கூட 10ஆம் அதிபதியாக வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு லிஃப்ட் சடன் குரோத்தை கொடுக்கும். அப்போ சுக்கிரனோட வந்து சுபகிரகங்கள் சேரும் பொழுது, சுக்கிரன் புதனோ சுக்கிரன் சந்திரன் இந்த மாதிரிலாம் சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்களுக்கு 10ஆம் பாவமாக வரும்போது தொழிலில் ஒரு திடீர் யோகம், அதே மாதிரி ஒரு மாற்று பாதையில் சிந்திப்பது, மாற்று எண்ணங்களால் வெற்றியை குவிப்பது, இதெல்லாம் நிறைய ஏற்படுத்தும். ஸோ இப்போ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சசிராஜ யோகம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். நேற்று பஞ்சதிவ்ய யோகத்தை பற்றி பேசியிருந்தோம் நேற்று வீடியோவில். அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன கன்னியை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதே மாதிரி சசிராஜ யோகம் அடுத்ததாக வர வேலை செய்யக்கூடிய ராசியாக வரக்கூடியது தனுசு ராசி. தனுசு ராசியை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். தனுசையை பொறுத்த வரைக்கும் உலக மக்களிடம் நல்ல நல்ல பேரை பெற்றுக்கொண்டு தன்னை வந்து விடுவிப்பது கொள்வது அப்படின்னு பேர். அப்போ தனக்கு நல்லது பண்ணிக்கலனாலும் அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணி பேரை காப்பாற்றிடணும் அப்படிங்கிற அமைப்பில் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ராசியில வந்து 7வது வீட்டில் சசிராஜ யோகமானது உருவாகக்கூடிய அமைப்பாக வர்றதுனால கூட்டு தொழில் மூலியமாக நல்ல பலன்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு, வாழ்க்கை சிறப்பான முன்னேற்றத்தை நோக்கி எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அஃபேரில் யாராக இருந்தீங்க, லவ் அஃபேரில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய ஃபிக்ஷன், அதாவது இந்த உறவு முறை நல்லா வலுப்பெறும். அதே போல் சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டம், வருமானம் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நல்ல முன்னேற்றங்கள், புதிய வருமான வாய்ப்பை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொள்வது. அதே போல எழுத்து தொடர்பான துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம். பொதுவாக இந்த படைப்பாற்று திறன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம பேசக்கூடியது, நமக்கு ஒரு நாலேஜ் இருந்து அதை வந்து திறமை இல்லாமல் நம்மளுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு இத்தனை நாளாக வெளிப்படுத்த முடியாமல் வந்து எல்லாரும் ரிஜெக்ட் பண்ணது, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுத்து கலை தொடர்பான விஷயங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. ஸோ ஜூன் ஜூலைக்கு மேலாம், ஜூனுக்கு மேலே இந்த ஜூலைலாம் வரும்பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைச்சிரும். ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சசிராஜ யோகம் வந்து பார்த்திங்கன்னா 3 ராசிகளுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குது. ஒரு யோகம் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல சூரிய தசையில நல்ல புத்தியாக இருக்கணும். அப்போதுக்கு உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த சூரியன் உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சூரியனுடைய புத்தியில வந்து உங்களுக்கு நல்ல கிரக அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். அப்போ சூரியனோ சந்திரனோ உங்கள் ஜாதகத்தில் சிறப்பான பலன்களை பெற்று, சிறப்பான ஸ்தானங்களை பெற்று, சிறப்பான கிரக பார்வைகளை பெற்று, அதே போல மறைவு ஸ்தானங்கள் இல்லாமல் பாப கிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த சூரியன் சுக்கிரன் சூரியன் சந்திரனுடைய சேர்க்கை இருக்கிறதோ இவர்களெல்லாம் கண்டிப்பாக மிக வெற்றியை ருசிப்பார்கள். எல்லாமே உங்களுக்கு இந்த சசிராஜ யோகமானது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இப்படிலாம் இருக்குங்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ இது உங்களுக்கு நடக்குமா நடக்காதாங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து தான். ஸோ அதனால் நம்ம சொல்கிறதுனாலையோ, இல்லை யூடியூப்பில் சொல்கிறதுனாலையோ, இல்லை டிவியில் சொல்கிறதுனாலையோ, எங்கே நீங்கள் கேட்கறதுனாலே உங்கள் ஜாதக பலங்கள்லாம் மாற போகிறது கிடையாது. கட்டம் ஒன்று தான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ, எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ, எது தடுக்கும், எது முடக்கும், எது என்னை இயக்கும், எப்போ எனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது அதுலேயே வந்து ஃபிக்ஸான ஒன்று. ஸோ அதை பொறுத்துத்தான் உங்களுக்கு காலகிரகங்கள் உங்களுக்கு வழிகாட்டும், உங்களை வழிநடத்தி செல்லும் என்று சொல்லி அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி பேசலாம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் உங்களுக்கு எப்படி பதிக்கப்பட்டதோ அதுபடி தான் வேலை செய்யுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே நான் ஆஹா ஓஹோன்னு சொல்கிறத வச்சுட்டா தயவுசெய்து பிளைண்டாக இறங்காதீங்க. உங்களுக்கு என்ன பிராப்தம், உங்களுக்கு என்ன பிராப்தத்துக்கு அமைப்பு இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு கிரகங்கள் வழிநடத்தி செல்லும். அப்போ உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தை அலசும் போது தான் தெரிய ஆரம்பிச்சிடும். அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி சிறப்பாக பேசலாம். ஸோ டீட்டெயில் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.